இன்றைக்கு இல்ல, நீங்க என்னைய தாண்டி ஒரு கட்டத்துக்கு வளர்ந்து போனா கூட நான் அப்படி செய்ய மாட்டேன். என்ன காரணம்னு சொன்னா, இப்ப எனக்கு ஆதரவு தந்த நீங்க தான், உங்களை நான் மறக்க மாட்டேன். ஆனா இவங்கள மாதிரி ஆட்கள் வந்து அதாவது என்னைய பாவிச்சு உழைக்கவும் வேணும், ஆனா என்னைய விழுத்தவும் வேணும். என்ன அவனுக்கிட்டே வந்து கதைச்சிருக்காங்க.
ம். அப்படியாண்ணே.
அப்பதான் நான் யோசிச்சேன், பாவி இங்க வர்றா, என்னைய காய்க்கிறாங்களே இல்லையா உன்னைய காய்க்கிறாங்களே
அது சரி.
ஏன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து உண்மையா தம்பி அதைய சொல்றேன்டா, நான் கோவப்படவோ பொறாமப்படவோ இல்லை, நான் சந்தோஷப்பட்டேன்.
ம்.
என்ன சொல்றது, உண்மையிலே இப்ப என்னால என்ன இத உங்களுக்கும் சொன்ன காரணம் தம்பி, இப்ப எந்த ஒரு சூ- சூழ்நிலையிலையும் வந்து என்னதான் காலம் மாறி நாளைக்கே நீங்க என்னைய மாதிரி வளர்ந்து போனாலும் நீங்க எந்த படத்தை யூஸ் பண்ணீங்களோ வீடியோ யூஸ் பண்ணீங்களோ ஒரு நாளுமே நான் வந்து கிளைம் பண்ண மாட்டேன்.
கேக்கு. ம், ம்.
அப்படி.
இந்த இருக்கிற சாமான் வந்து என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இயரிங்ஸ், காது கேட்காத ஆட்கள் வந்து யூஸ் பண்ணுறது. இதை வந்து இதை வந்து நான் வந்து தரப்போகிறேன். இதில் பெறுமதி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட இலங்கை காசு நாற்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, ஒரு நாற்பத்தி மூவாயிரம் ரூபா அப்படி வந்து வரும். இது காது கேட்காத ஆட்கள் ஒரு சைடுக்கு வந்து போடலாம். நம்பருக்கு கால் பண்ணாங்கன்னு சொன்னால் இந்த இருக்கிற இதை வந்து நான் வந்து முற்றிலும் இலவசமாக கொண்டு போய் கொடுப்பேன். அவங்க மட்டக்களப்புக்குள்ளே இருந்தாலும் நான் அவங்கள தேடி கொண்டு கொடுப்பேன். நல்லன்னு சொன்னால் வெளி மாவட்டங்கள்ல இருந்தாலும் பரவாயில்ல, முடிஞ்சளவு போகிறக்கூடிய முயற்சிகளை செஞ்சு அவங்களோட கையில் இதை கொண்டு போய் கொடுக்கக்கூடிய வசதியை வந்து நான் ஏற்படுத்தி கொடுப்பேன். Hi hello guys, welcome back to Batty Boys. Right, இந்த வீடியோவில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் நேற்றைய வீடியோட ஒரு தொடர்ச்சியாக ஒரு தொடர்கதை நான் இந்த வீடியோ வந்து நான் சொல்லணும். நேற்று வந்து நிறைய பேர் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க, நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நம்மளை தம்பிக்குட்டி தீசண்ட வீடியோ போட்டிருந்தேன். நிறைய பேர் வந்து தம்பிக்கு வந்து விஷம் பண்ணியிருந்தீங்க. தம்பிக்கு சரியான சந்தோஷம். இரவு இரவுல எனக்கு மெசேஜ் பண்ணுறான், அண்ணா நிறைய லைக் வருதுண்ணா, அண்ணா எந்த பேரை சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறாங்கண்ணா, அப்படி இல்லாமல் வந்து எனக்கு வந்து மெசேஜ் பண்ணியிருந்தான். உண்மையாகவே அவனும் சந்தோஷப்பட்டிருந்தான். அப்போ தம்பி குட்டியோட சார்பாகவும் இந்த வீடியோவில் நேற்று பார்த்த அந்த வியூவர்ஸ் அந்த காமெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் பெரிய thank you. அதை தாண்டி வந்து நேற்று ஒரு சர்ப்ரைஸ், இன்னொரு சர்ப்ரைஸ், டபுள் சர்ப்ரைஸ் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இரவு ஒரு சரியாக ஸ்ரீலங்கா டைம் ஒரு ஒன்றரை இருக்கும், ஒரு வாய்ஸ் ரெக்கார்ட் வருது. எங்கேருந்து வருதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கிருஷ்ணா அண்ணா எஸ்கே விலாக்ஸ் வாட்ஸ்அப்பில் வந்து வருது. இப்போ வரக்குள்ள வந்து என்ன ரெக்கார்டுன்னு சொல்லி நான் உடனே ஒன் பண்ணி பார்க்குறேன். அந்த ரெக்கார்டு வந்து பார்த்துட்டு என்ன போட்டிருக்கீங்கன்னு சொன்னால், தம்பி உன்னோட வீடியோ வந்து நான் ஃபுல்லாக வந்து பார்த்தேனா, நீ போட்டிருக்க வீடியோ வந்து பார்த்து பார்த்தேனா ரொம்ப நல்லா இருக்குது, ஆனால் நீ எந்த கதைக்கிற அந்த வீடியோ நீ போட்டிருக்கலாம் என்று சொல்லி சொல்லியிருந்தேன். அப்போ நான் சொன்னேன், அண்ணா எனக்கு அது மைண்டுக்கு சரியாக படலை. என்னென்னு சொன்னால் நீங்கள் என்னோட பாசமாகவும் அன்பாகவும் கதைச்ச வார்த்தைகள் அதை வந்து உங்களோட பெர்மிஷன் இல்லாமல் எனக்கு யூடியூப்பில் வந்து வீடியோ போடுறன்றது வந்து எனக்கு ஒரு கொஞ்சம் அந்த மைண்ட் கொஞ்சம் அப்செட்டாக இருந்துச்சு. நான் அதை திரும்பி உங்கள்கிட்ட கேட்டுட்டு போடலாம்னு சொல்லி யோசிக்கிறேன். ஆனால் நீங்கள் இருக்கிற பிஸி லைஃப்பில் வந்து உங்களை வந்து நான் தொந்தரவு பண்ணுறதுக்கு விரும்பலை. அதனால நான் கேட்கல. அதனால நானே சும்மா கழிச்சு போட்டுட்டேன்னு நான் சொல்ல, இல்லை தம்பி நீ அதை வந்து ஆட் பண்ணி போடு, இன்னொரு நாளைக்கு வீடியோ செய்யக்குள்ள நீ போட விருப்பம் பண்ணா போடு, அப்போ இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். அதோட வந்து நான் உனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறேன், நீ எனக்கு தம்பி என்றதுக்கு ஒரு என்ன சொல்கிறேன் ஒரு ஒரு உறுதியாக வந்து இருக்கும். நிறைய பேர் வந்து நம்புவாங்கன்னு, நான் வந்து உனக்கு சப்போர்ட் பண்ணுறேன், உன உனக்கு பின்னால் நான் இருப்பேன் எப்பயும்ன்றதை நிறைய பேர் பார்ப்பாங்க. அதே போல் நேற்று போட்ட வீடியோ சில பேர் நம்பி இருப்பாங்க, சில பேர் நம்ப மாட்டாங்க. அதனால நீ வீடியோ போடு, ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி அண்ணா வந்து எனக்கு வந்து அப்ரூவ் பண்ணி, அப்ரூவ்னு சொன்னால் பெர்மிஷனே தந்துட்டு, அப்போ நான் அதுக்கு பிறகு வந்து அண்ணாக்கு நிறைய வாய்ஸ் ரெக்கார்ட் போட்டிருந்தேன். அப்போ வாய்ஸ் ரெக்கார்ட் போட அவர் வந்து நிறைய டவுட்ஸை வந்து எனக்கு கிளியர் பண்ணி விட்டுரு. இந்த யூடியூப்பில் எப்படி வந்து இந்த மியூசிக் வந்து போடுறது, என்ன டைமுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறது, அப்படியான நிறைய விஷயங்கள் கேட்டிருந்தேன். அப்போ எல்லாத்துக்கும் எனக்கு ஆன்சர் பண்ணியிருந்தேன். அதே போல் வந்து இந்த வீடியோவில் நான் வந்து கிருஷ்ணா அண்ணா எனக்கு வந்து அட்வைஸ் பண்ண சில சில வார்த்தைகளை உங்களுக்காக வந்து போட்டு விட்றேன். கோச்சிக்குள்ளாதீங்க, இது கிருஷ்ணா அண்ணாட பெர்மிஷனோட இது நடக்குது. நான் சும்மா பொய்க்கு சொல்ல மாட்டேன், தெரியும் தானே. அம்மா அப்பா தம்பிமார் அக்காமார் உங்களுக்கு தெரியும் தானே, பேட்டி பாய் பொய் சொல்ல மாட்டேன். அண்ணா சொன்னனால, அண்ணா அந்த வீடியோ போடுங்கன்றனால அந்த எனக்கு அட்வைஸ் பண்ண விஷயம், அந்த எவ்வளோ வடிவாக ஒவ்வொரு விஷயத்தையும் எனக்கு சொல்லித்தாரு என்ற அந்த விஷயத்தை இந்த வீடியோவில் போட்டு விடுறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க, அதுக்கு பிறகு நம்ம பேசுவோம். ஹலோ
வணக்கம், என்ன நடக்குது?
அண்ணாச்சி, என்னடா அது கடவுள் கோல் பண்ண மாதிரி இருக்கு.
அது சரி, நான் வீடியோ பார்த்தேன்டா உள்ள.
ஆ
ஏன் நைட் போட்டுருக்க வீடியோ பார்த்தேன்னா எனக்கு ஒரு அம்மா ஒருத்தவங்க அனுப்பியிருந்தவங்க, டென்மார்க்ல இருக்கிற அம்மா ஒருத்தவங்க.
அனுப்புனவங்களா?
ஏன் அனுப்பி தம்பியோட வீடியோ இருக்கா பாருங்க கிருஷ்ணா கொஞ்சம்னு சொல்லியிருந்தாங்க. அப்பதான் ஏன் அப்படி அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்தேன் நான் ஃபுல்லா.
ஆ என்னண்டானா கால் பண்ணிட்டு ஒருத்தன் வந்து கால் பண்ணிட்டு என்கிட்ட வந்து சொல்லிச்சு, ஒரு இருபத்தாயிரம் ரூபா காசை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விடுங்கன்னு சொல்லி. ஒரு கஷ்டப்பட்ட ஒரு கஷ்டப்பட்ட குடும்பம் ஒன்று இருக்குது, நீங்கள் ஒரு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விடுங்களேன், நான் ஒரு நாலு நாளையில் காசு தரேன்னு சொல்லி.
என்ன யா- யாரு?
ஒரு வெளிநாட்டிலேருந்து ஒரு அண்ணன் ஒரு ஆள்
ஓ, என்ன சொன்னார்?
ஒரு கஷ்டப்பட்ட ஒரு ஃபேமிலிக்கு காசு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்க என்ற மாதிரி சொல்லியிருந்தேன்.
அஹ் கஷ்டப்பட்ட ஃபேமிலிக்கு உங்களை கொடுக்க சொன்னாரா?
ஓ என்ன ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டான் காசு. அது என்ன என்ன காரணம்டா அப்படி சொல்லிட்டு அப்போ நான் சொன்னேன், என்கிட்ட எங்கே நான் காசு இருக்கு, இருபத்தாயிரம் ரூபாலாம் இல்லை, நான் ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா தான் இருக்குது பஸ்ஸுலேருந்து.
ஆ.
ஆ
அப்போ அப்போ அப்படியே க ஃபஸ்ட்டாக கால் பண்ணி உங்களை பற்றி நல்லா காய்ச்சவர், சரியா? உங்களை பற்றி நல்லா காய்ச்சி பிறகு அப்படியே காலில் அப்படியே போய் ஒன்றுக்குள்ளே இல்லை இல்லை நான் நினச்சேன் உங்கள்கிட்ட வந்து அந்த நிறைய ஹெல்பிங்க்கு நிறைய காசுகள் வரும் தானே, அந்த காசுகள் இருக்குது உங்களோட கையில், அப்போ அதில் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணீங்கன்னு நினைச்சேன்.
ஆ ஆ
அடுத்தது வந்து கிருஷ்ணாட காசெல்லாம் உங்கள்கிட்ட தான் இருக்கான், கிருஷ்ணா உங்கள்கிட்ட தான் நிறைய காசுகள் தாரதாம், இப்போ அந்த காசுகளை வச்சு நீங்கள் ஏதாவது செய்வீங்க என்று சொல்லி பெரிய கதை.
ஆ நான் நினைக்கிறேன் அவர் கிரந்தத்துக்கு எடுத்திருக்காரு ஐயா.
ஓ கிண்டுறது கிண்டுறதுக்கு.
ஆ யா, அது இப்படி இப்படி நிறைய பேர் வருவாங்க. என்ன சொல்றது, அதை அதை இக்னோர் பண்ணுங்க வந்து. மற்றது வெளிநாட்டுல இருந்து நார்மலா எடுத்து உங்களுக்கு கால் பண்ணி உங்களை ட்ரான்ஸ்ஃபர் பண்ண சொல்லும் போதே நீங்க வந்து கெஸ் பண்ணிருக்கணும். அது வந்து சும்மா ஏதோ ஒரு வில்லங்கத்துக்கு வந்த கோல் உண்டு.
ஓ ஓ அதான் அதான் வெளிநாட்டிலேருந்து நம்மகிட்ட கேட்குறேன்டா. அது சரி.
யா, வாழ்க்கையில இந்த வாழ்க்கையில தெரியும் தானே, இப்ப நிறைய பிரச்சனைகள் சவால்கள் வரும் தானே. என்ன அப்ப ஒருக்கா நாங்க நல்லா இருப்போம், ஒருக்கா நல்லா டவுன் ஆயிடுவோம். ஸோ அந்த டைம்ல வந்துட்டு நாங்க கொஞ்சம் விழுந்து போற மாதிரி யோசிக்க கூடாது. இப்ப இந்த இந்த லைஃப்பை நல்ல உதாரணமா நீங்க எடுத்துக்கொள்ளணும்.
ஓமண்ணா ஓமண்ணா
நான் நல்லா இருந்தேன், அதுக்காண்டி வந்துட்டு இப்ப விழுந்துட்டேன்னு சொல்லி இல்லை, நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணினா இருந்தாலும் தன்னம்பிக்கை என்ற ஒன்று வேணும்.
ஓமண்ணா ஓமண்ணா
ஏன்னா
ஓமம் ஓமண்ணா ம்
யா, அது தளராம இருந்தா எப்பயுமே வந்து முன்னுக்கு வரலாம். ஆஹ் நான் நிறைய தடவை இணைச்சதை பொறுத்து கதைக்கணும்னு சொல்லி, அப்ப இன்னைக்கு இந்த வீடியோ பார்த்தது நீங்க சரியா கவலைப்பட்டு காய்ச்சிருந்தீங்க. அப்புறம் அடுத்து கதைப்பம் வந்து நான் ஊருக்கு வந்த அப்புறம் கட்டாயம் நான் என்னால முடிஞ்ச சப்போர்ட் பண்ணுவேன் தம்பியா.
அண்ணா அண்ணா thank you so much.
விளங்குதா?
நீ கதைச்சே பெரிய விஷயம், ஏதோ கடவுள் மாதிரி இருக்கு.
யா, நீங்க நிறைய வீடியோக்கள் போட்டு நீங்க என்னைய பற்றி நல்ல ரீச் கிடைச்சு நான் பார்த்தேன், சந்தோஷப்பட்டேன்.
ம்
இரண்டாவது இப்போ என்ன தெரியுமா, இப்போ ஒருவன் வந்து விழுந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லி போட்டு அவனை அதை யூஸ் பண்ணி நிறைய பேர் விழுத்த ட்ரை பண்ற ஒரு டைம்ல இப்போ உங்களை மாதிரி ஒரு சில பேர் வந்து எனக்காண்டி குரல் கொடுத்த நீங்கள், நான் அதை மறக்க மாட்டேன்னு வந்துட்டு கட்டாயம் வந்து சந்திப்பேன் தம்பிய ஏதோ ஒரு வகையில.
ஓமண்ணா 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 கரெக்டு.
யா, ஸோ வந்துட்டு ஒரி பண்ண வேண்டாம் விளங்குதா? நான் இன்றைக்கு எத்தனையோ பேரை பெருமைக்கு சொல்லக்கூடாது, அப்போ நிறைய பேரை நான் என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் வளர்த்துட்டு இருக்கேன். ஆனா நன்றி மறந்தாக்கள் தான் கூட. பட் பரவாயில்லை, விளங்குதா?
ம்
அவங்க வந்து நல்லா இருந்தா எனக்கு போதும் அப்படின்னு. ஏன்னா நான் அவங்கள்ட்ட இருந்து எதையுமே எதிர்பார்க்கறது இல்லை, விளங்குதா?
ம் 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 ம்
ஸோ அந்த மாதிரி என்னால முடிஞ்ச சப்போர்ட் வந்து தம்பிக்கு நான் செய்வேன். ஆல்ரெடி செஞ்சிருக்கேன்னு நினைக்கிறேன். ஏதோ ஒரு வகையில நான் எல்லாத்திலும் எந்த முகம் என்றாலும் செஞ்சிருக்கேன்னு நினைக்கிறேன் இல்லையா?
ஓமண்ணா ஓமண்ணா அதான் அதான். இல்லைண்ணா இப்போ உங்களோட ஃபோட்டோக்கள் அதில் போட்டனால தான் எனக்கு உண்மையாக மொனிடேஷன் ஆச்சுண்ணே. மொனிடேஷன் ஆகி இப்போ ஒரு மாதம் ஒரு முப்பதாயிரம் ரூபா சரி உழைக்கிறதுக்கு ஒரு ஒரு இதாக இருக்கிறது வந்து நீங்கள் தானேண்ணா, அதை நான் மறக்க மாட்டேன்.
யா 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 இல்ல, அது நான் இப்படித்தானே இப்ப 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 நீங்க வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்ற அப்பால வந்து உண்மையா யார் கதைச்சாலுமே வந்து நான் வந்து அவங்களுக்காண்டி குரல் கொடுப்பேன். அந்த வகையில நீங்க எனக்கு கதைச்சிருக்கிறீங்க, நான் மறக்க மாட்டேன்.
ம்.
நான் வந்து சப்போர்ட் பண்ணுவேன் கட்டாயம். ஒரி பண்ண வேண்டாம். என்ன சொல்றது, இப்படித்தான். இப்ப யூடியூப்ன்றது வந்து என்ன, அது ஒரு என்னன்னு சொல்றது, சோசியல் மீடியா தானே என்ன.
சோசியல் மீடியா. ம் அது சரி.
யா, ஸோ அதுல வந்து அதை பார்க்கறது, ஃபாலோ பண்றது மக்கள். ஸோ வந்துட்டு அவங்களோட மென்டாலிட்டி, அப்புறம் வந்து நிறைய விஷயங்கள்ல வந்துட்டு டிபெண்ட் பண்ணி இருக்குது வந்து வியூஸ் போற அப்படின்றது. ஸோ அதுல வந்தப்போ என்ன சொல்றது, நான் அதில் குறிச்சு ஒரி பண்ணக்கூடாது.
ம்.
இப்போ இப்படித்தான் வந்து கிளைமேட் சேஞ்ச் ஆகிற மாதிரி தான்.
ம். அது நம்ம
ஒரு டக்குண்டு நல்ல வெயில் அடிக்கும், டக்குண்டு இருந்துட்டு திடீர்னு எதிர்பாராம மழை பெய்யும். ஆஹ் சில வேளை நாங்கள் வயல் விதைக்கிற நாங்களா இருந்தா யோசிப்போம், மழை வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி.
ம்.
அந்த டைம்ல வந்து மழையே வராது. சில நேரத்துல காணும், இனி மழை வேணாம் அப்படின்னு யோசிக்கிற டைம்ல கடுவலா மழை பெஞ்சாலும் அதுவுமே ஒரு ஆபத்தா மாறிடும்.
ம்.
ஸோ அப்படி தெரியும் தானே, எதிர்பாராத டைம்ல எதிர்பாராத விஷயங்கள் நடக்கிறதா இந்த சோஷியல் மீடியா.
ம் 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 ம்.
ஸோ அதை நாங்கள் கவனமா கையாளணும். வந்து கதை பேச்சு இதெல்லாம் முக்கியம், தெரியும் தானே. நம்ம சரியா கதைச்சாலும் அதை பிள்ளையாக்குறதுக்குண்டே ஒரு கூட்டம் இருக்குது என்ன.
ஓமண்ணா ஓமண்ணா. ம். ம்.
பட் என்னதான் இருந்தாலும் நாங்க ஒரு முடிவு எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னா அதுல வந்துட்டு உறுதியா இருக்கணும். ஏன்னா இப்ப இன்னைக்கு நீங்க வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணி கதைக்கிறேன்னு சொல்லி முடிவு எடுத்திருந்தா ரைட், ஓகே, அண்ணாவை பத்தி நான் புரிஞ்சு கொண்டு கதைக்கிறவனா இருந்தா ரைட், நான் அண்ணா கண்டி கூட கொடுக்குறவனா எப்பயுமே இருக்கணும். இப்ப ஒரு சில பேர் அடிச்சு கூட வந்துட்டு உங்களுக்கு இது வந்து சொல்லக்கூடும். இப்ப நிறைய பேர் உங்களுக்கு இப்ப இப்படித்தான். இப்ப என்ன உண்மையை வந்துட்டு கதைக்கிறப்போ உங்களுக்கு வந்துட்டு சப்போர்ட் பண்றவங்க வந்துட்டு நிரந்தரமானவங்களா இருப்பாங்க வந்து.
ஓமண்ணா. ம்.
இப்ப ஃபேக்கா வந்து நீங்க போடக்குள்ள அதால நல்ல வியூஸ் வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கும். ஆனா என்ன என்னன்னு சொன்னா நிரந்தரம் இல்லையா?
நிரந்தரம் இல்லை. ஓ.
இப்ப வந்து பாருங்க, இப்ப அந்த டென்மார்க்ல இருக்கிற அம்மா கூட வந்து இது எனக்கு ஷேர் பண்ணி அப்போ க- தம்பிக்கு ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணிடுமாண்டா செய்யுங்க அப்படின்னு சொல்லி இருந்தா. அப்ப நான் உடனே எதுவும் பிரச்சனை உங்களுக்கு தெரியாது எதுவும் போட்டு தான் வீடியோ பார்த்தா நிறைய விஷயங்கள் ஆச்சு.
ஆ.
நீங்க என்ன ஆப்ல எடிட் பண்றீங்க வீடியோ?
விஎன் அண்ணா, விஎன்ல விஎன் ஆப்.
என்னென்ன?
ஓ.
ஆஹா. அஹ் இப்ப நீங்க வந்து சொல்லியிருந்தீங்க அதுல, நீங்க அப்போ என்ன எவ்வளவு முடியுது மந்த்லி ரேட் உங்களுக்கு வந்து?
எனக்கு ரெண்டாயிரம் மூவாயிரத்தி தச்சம் போகுதுண்ணா ரெண்டு கிழமைக்கு. ஏண்டா ஒரு இல்லை ஒரு ரெண்டு கிழமைக்கே போகுது.
மாசத்துக்கா?
ஏண்டா ஒரு வீடியோ பதினாலு ஜிபி கிட்ட வருதுண்ணா.
ஆஹா.
அப்படியா வரும்?
அது பதினாலு ஜிபி என்றைக்குள்ள நீங்க அதுல அந்த ரிசொல்யூஷன்ல வந்துட்டு கு- கு- கம்மி பண்ணலாம் தானே. இப்ப அதுல வந்து இப்ப நார்மலா அந்த அதுல அந்த இது இருக்கு தானே, அதாவது வந்துட்டு குவாலிட்டி யா ஃபோர் கே நீங்க ஒன் தௌசண்ட் எயிட்டி அந்த மாதிரிக்கு மாத்தலாம்.
நான் ஃபோர் கே கொடுக்குறேண்ணா.
மற்றது வந்து அந்த ஃப்ரேம் வந்துட்டு five point six point hundred seven point eight point இருக்கும். அதில் நீங்க ஒரு ஃபோர்லேருந்து ஃபைவ் அந்த மாதிரி அதுக்குள்ள வச்சீங்கன்னு சொன்னா உங்களுக்கு அந்த ஜிபி வந்துட்டு குறையும். இப்போ நான் எங்களுக்கு வந்துட்டு உங்க தம்பியார் ஊர்ல வைஃபை யூஸ் பண்றவங்க, இப்போ நானும் இங்கேயும் வந்து வைஃபை யூஸ் பண்றாலும் ஓகே, அது தெரியாது.
ஓ ஆனால் உங்களுக்கு ஜ- ஜ- அதே மாதிரியா வார என்ன ஜிபி வீடியோ?
யா. ஓ, எங்கட பெரிய வீடியோ தானே, இப்போ கொஞ்சம் குவாலிட்டியா கூட இருக்கணும்னு சொன்னா அப்படித்தான் வரும்.
அப்படி தான் வருமாண்ணா?
நார்மலா பத்து ஜிபி அப்படி வரும்.
ஆ.
சில வேளை அது எக்ஸ்போர்ட் ஆகின பிறகு கம்மியாகும், அஞ்சு ஆறு ஜிபி அந்த மாதிரிக்கு வரும். ஆனா உங்களோட வீடியோ கொஞ்சம் சின்ன வீடியோ, அதுக்கு ஏன் அப்படி வருதுன்னு எனக்கு தெரியல. நீங்க அந்த ஆப்பில் செட் பண்ணி எடுக்கணும்.
அப்படி செய்யணும் என்னண்ணா?
யா, ஆப்பில் நீங்க செட் பண்ணி எடுத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு அதை ஜிபியை குறைக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம்.
மற்றது வைஃபை ஒன்றுக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம். வந்து வைஃபை ஒன்று எடுத்தீங்கன்னு சொன்னா நல்ல இப்போ ஃபைபர் கனெக்ஷன் இருக்குதல்லோ.
ஓம் ஆமாம் ஆமாம், அது கொஞ்சம் ஸ்பீடாகவும் இருக்கும்ண்ணே.
யா, அதை எடுத்து யா ஸ்பீடாக இருக்கும். நீங்கள் அதை எடுத்து அன்லிமிட்டெட், அதாவது ஒரு நாளைக்கு வந்து பத்து ஜிபி அவங்க அன்லிமிட்டெட் தருவாங்க.
ஓகே.
அது உங்களுக்கு போதுமா இருக்கும். இப்போ நாங்களே வந்துட்டு ஊரில் தான் யூஸ் பண்ணுறது.
ஆ.
யா, அதை நீங்கள் எடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு மந்த்லி நினைக்கிறேன் நான், எனக்கு ஏதோ பத்தாயிரத்தி சொச்சம் மாறுது. அப்போ அது அது நல்லது என்ன, அது ஸ்பீடாகவும் இருக்கும், அது லாபமும்.
ஆ, பத்தாயிரத்தஞ்சு கிட்ட வருவா என்ன லாபமாக இருக்கும் என்னண்ணா?
யா. ம் நிறைய ஸ்பீட் கூட இல்லை.
ஓ, டக்குன்னு அப்லோட் ஆயிரும். இது எனக்கு டூ ஹவர்ஸ் கிட்ட போகும் ஒரு வீடியோ அப்லோட் பண்ண.
ம் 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 மற்றது என்ன சொல்றது தம்பியா, நான் தெரியும் தானே, நான் உண்மையிலேயே நான் பெருமைக்கு சொல்லல, நிறைய இரக்கம் குணம் படைச்சு நான் வந்து யாராவது எடுத்து ஏதாச்சும் ஒரு விஷயத்தை தொடர்ந்து கேட்டாங்கன்னா உண்மையா எனக்கு அதுக்கு மேல கஷ்டமா இருக்கும் வந்துட்டு அதை செய்யாம இருக்க.
ஆ.
இன்றைக்கு இல்ல, நீங்க என்னைய தாண்டி ஒரு கட்டத்துக்கு வளர்ந்து போனா கூட நான் அப்படி செய்ய மாட்டேன். என்ன காரணம்னு சொன்னா இப்ப எனக்கு ஆதரவு தந்த நீங்களா உங்களை நான் மறக்க மாட்டேன். ஆனா இவங்கள மாதிரி ஆட்கள் வந்து அதாவது என்னைய பாவிச்சு உழைக்கவும் வேணும், ஆனா என்னைய விழுத்தவும் வேணும். என்ன அப்புறம் இப்ப நான் வந்து நாங்க பிள்ளையா செயற்பட்டவன் சொன்னா வந்துட்டு அதுல இருந்து நாங்க வாழ முடியாது, உழைக்க முடியாதுன்றதுக்கு அவற்றை இது ஒரு நல்ல உதாரணம்.
ம்.
விளங்குதா?
ம் ம், அது சரி.
ஐயா அந்த மாதிரி. ஸோ நீங்க வந்துட்டு ஒரி பண்ண வேண்டாம். இன்றைக்கு என்னதான் இருந்தாலும் நீங்க எந்த வீடியோ போட்டு உங்களுக்கு ரீச் ஆகியிருந்தாலும் இன்றைக்கு உங்களோட முகம் வெளியில போயிருக்குது. பெட்டி பாய்ஸ்ன்ற ஒரு ஒரு பேர் வந்துட்டு வெளியில போயிருக்கு தம்பி, அவ்வளவுதான்.
ம்.
இப்ப நானே வந்துட்டு இங்க வந்த டைம்ல நிறைய பேர் வந்துட்டு ஆனா அவனாண்டா பெட்டி பாய்ஸ் பெட்டி பாய்ஸ் எனக்கிட்டே காய்ச்சிருக்காங்க.
ஓ, அது சரி, உண்மையாண்ணா?
உண்மைக்கு உண்மைக்கு கிட்ட காய்ச்சிருக்காங்க. ஏன் அந்தபடி நல்லா தானே போட்டவன் அவன், அண்ணா அண்ணான்று உயிரை விட்டு தானே கதைச்சவன் அப்படின்னு எனக்கிட்டே வந்து கதைச்சிருக்காங்க.
அப்படியாண்ணா?
அப்பதான் நான் யோசிச்சேன், அட பாவி இங்க வர்றா, என்னைய காய்க்கிறாங்களே இல்லையா உன்னைய காய்க்கிறாங்களே
அது சரி.
ஏன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து உண்மையா தம்பி அறிய சொல்றேன்டா, நான் கோவப்படவோ பொறாமப்படவோ இல்லை, நான் சந்தோஷப்பட்டேன்.
ம்.
என்ன சொல்றது, உண்மையிலே இப்ப என்னால என்னால ஒருத்தன் தன் ஒருத்தன் வந்து தான் வளர்ந்து வந்திருக்கான் அப்படின்னு சொல்றான் ஒப்புனா நன்றி மறக்காம அப்படின்னும் போது எனக்கு உண்மையா பெருமையா இருந்துச்சு அப்போ. ஸோ அந்த மாதிரிக்கு நீங்க செய்யற விஷயங்களை தொடர்ந்து செய்யுங்க.
ம்.
எப்பயுமே வளர்ச்சி வந்து நிரந்தரமான வளர்ச்சி வந்து அது வந்து ஈஸியா கிடைச்சிடாது. கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணணும்.
கிடைக்காது உண்மையாண்ணா, உண்மை.
அவர் இத உங்களுக்கும் சொன்ன காரணம் தம்பி, இப்ப எந்த ஒரு சூ- சூழ்நிலைமையிலையும் வந்து என்னதான் காலம் மாறி நாளைக்கே நீங்க என்னைய மேவி வளர்ந்து போனாலும் நீங்க எந்த படத்தை யூஸ் பண்ணீங்களோ வீடியோ யூஸ் பண்ணீங்களோ ஒரு நாளுமே நான் வந்து கிளைம் பண்ண மாட்டேன் இல்லைங்களா?
கேக்கு. ம் ம் ம்.
அப்படியான ஒரு த்ரோ வேலையை நான் செய்ய மாட்டேன். அஹ் நீங்க யோசிக்காதீங்க. மற்றது வந்து அம்மா வந்து கேட்கிறா நைட்ல என்னடா கதைக்கிறேன் சொல்லியிருந்தீங்க.
ஓ டிப்ரெஷன் ஐயோ.
யா, டிப்ரெஷன் சொன்னா இப்ப நம்ம வந்து ஒரு விஷயத்த ஓவர் திங்க் பண்ணக்குள்ள வந்து அது கட்டாயம் வந்து எங்கட மைண்ட்ல நாங்க நித்திர கொண்ட அப்புறம் சிலவளை வந்துட்டு வரும் திருப்பி.
ஓமண்ணா ஓமண்ணா. ஓமண்ணா ஓமண்ணா.
அந்த அஹ் அது ஒரு விஷயம் மண்டையில ஓடிட்டு இருக்கும்போது அது கட்டாயம் வரும்.
ம்.
அதெல்லாம் வந்து நோமல், அது எல்லாம் டிப்ரெஷன் சொல்றது இல்ல. அஹ் நீங்க கொஞ்சம் அஹ், கொஞ்சம் ரிலாக்ஸா நித்திர கொள்ளுங்க. ரைட், நாங்க ஊருக்கு வந்த அப்புறம் சந்திப்போம், எல்லாம் வெளிலலாம் சரியா?
ஓமண்ணா கட்டாயம் வாங்க, நான் நேரில் மீட் பண்ணுவோம். ஐயோ உங்களை பார்க்கணும்.
யா யா நான் நான் வந்த அப்புறம் சந்திப்போம். அப்போ ஒன்றுக்கும் ஒரி பண்ணாங்க. ரைட்டா?
ஓமண்ணா ஓமண்ணா.
எப்படி யாருங்க அம்மா கேட்டா சொல்லுங்க, இல்ல எங்க கேட்டா சொல்லுங்க.
நீ ஓமண்ணா.
யா, எப்பயும் சந்தோஷமா இருங்க.
நீ நீங்கள் கதைச்சது சரியான மனசுக்கு சரியான சந்தோஷமா இருக்குண்ணா. அந்த பிடிச்ச ஒரு ஆள் வந்து நம்மளோட கதைக்குன்னு சொன்ன ஒரு சந்தோஷமா இருக்குன்னு தானே. அந்த இதில் வந்து சந்தோஷம்.
ம் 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 ம்.
அதே போல் வந்து உங்களை வந்து ஜெயிலில் கொண்டு போயிட்டு அரெஸ்ட் பண்ணக்குள்ளே வந்துன்னா கிருஷ்ணா அண்ணாண்டா உண்மையாகவே நீங்கள் என்ன எனக்கு யாருன்னு தெரியாதுண்ணா.
சரி சரி, நான் பார்த்தேன், வீடியோ பார்த்தேன்.
ஓ அப்படியே பார்த்து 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 அதுக்கு பிறகு எல்லாரும் உங்களுக்கு போட்டு என்னடா நடக்குன்னு சொல்லி பிறகு காய்ச்சேன். ஐயோ ஐயோ.
சரி, அப்ப நன்றி நன்றி நன்றிடா, மிச்சம் நன்றி.
சரி.
நான் சந்திப்போம், ஒன்றும் யோசிக்காத. அண்ணா இருக்கேனா எது மட்டும் எதுவும் பிரச்சனைன்னு சொன்னா அடி. நான் சம்டைம் எடுக்க மாட்டேன். எடுக்காட்டிலுமே எனக்கு மெசேஜ் போட, அண்ணா இப்படி ஒரு பிரச்சனை, இப்படி ஒரு இஷ்யூ ஆயிட்டுது, இதுல என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி நீ வாய்ஸ் ரெக்கார்ட் சரி போட்டேன்னா நான் பார்க்குற டைம்ல நான் கால் சரி காய்ச்சி ஏதாவது ஒரு வகையில சப்போர்ட் என்ன முடிஞ்ச சப்போர்ட் பண்ணுவேன். நான் இப்ப எனக்கு அது தெரியும் இது தெரியும்னு நான் விலாசமா கதைக்க மாட்டேன். எனக்கு தெரிஞ்சதை நான் கட்டாயம் உங்களுக்கு செஞ்சு தருவேன். சரியா?
ஓமண்ணா ஓமண்ணா ஓமண்ணா. Thank you Anna, thank you Anna, thank you so much.
okay Anna. சரி, அப்போ ஓகேடா ஓகேடா ஓகேடா, பாய், ஹாப்பியா, பாய் பாய் பாய்.
Okay okay, bye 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 bye. Okay guys, இந்த வீடியோ ரெக்கார்டு வந்து நீங்கள் கேட்டிருப்பீங்கன்னு நிறைய பேருக்கு சந்தோஷமாக இருந்திருக்கும். ஆனால் நிறைய பேர் என்ன பிடிக்காதவங்களுக்கு வந்து இது வந்து ஒரு பொறாமையாக இருந்திருக்கும். நிறைய விஷயங்கள் வந்து அண்ணா சொல்லியிருக்கிறாரே. அப்போ எனக்கு இதை கேட்டோடனே சரியான ஒரு சந்தோஷம். என்ன நேற்று சொல்லியிருந்தேன்னா எனக்கு வந்து சரியாக சர்ப்ரைஸாக இருந்துச்சுன்னு சொல்லி. என்னென்னா ஒவ்வொரு விஷயம் வந்து வடிவாக பேசியிருந்தேன். என்னோட அந்த கதைக்குள்ளேயே எனக்கு பெரிய ஒரு ஆறுதலாக இருந்தது. முதலாவது சொன்ன விஷயம், வீட்டில் அம்மா அப்படி இருக்கிறாங்க, நல்லா இருக்கிறாங்களா, ஒரு நாளைக்கு உன்னை வந்து நான் மீட் பண்ணுவேன், வீட்டை வருவேன் என்ற மாதிரி சொல்லியிருந்தேன். என்ன அது எனக்கு பெரிய ஒரு சந்தோஷம். அதே போல் ஒரு விஷயத்தையும் நான் சொல்லணும். என்னடா ஒரே வந்து கிருஷ்ணா அண்ணா கிருஷ்ணா அண்ணான்னு சொல்லி காய்ச்சிட்டு இருக்கிறா, என்ன காரணம்னு சொல்லி கேட்டீங்கன்னு சொன்னால், நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன போல் ஒரு பிரச்சனைன்னு சொல்லி போட்டேன் நான். இந்த போன வீடியோவுக்கு போன வீடியோ ஒரு பிரச்சனைன்னு சொல்லி போட்டேன் நான். சப்ஸ்கிரைபர் ஆகிய நீங்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணி கிருஷ்ணானாக்கு சொல்லி, அப்போ கிருஷ்ணாண்ணா எனக்கு கால் பண்ணி எனக்கு காய்ச்சல் நிமித்தம் அந்த சந்தோஷம் இந்த லைஃப்பில் நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் படிப்படியாக போட்டு கொண்டிருக்கிறேன். அதே போல் வந்து நேற்று கிருஷ்ணாண்ணா வந்து கால் பண்ணி நீ வீடியோ போடு தம்பி, ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொன்ன காரணத்தினால இந்த வீடியோ வந்து நான் வந்து போட்டிருக்கேன். அப்போ நேற்று நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தீங்க வீடியோ போடாதீங்கன்ட்டு. அப்போ கிருஷ்ணா நான் வந்து சொல்லிட்டே என்றதுக்காக இந்த வீடியோ போட்டேன். நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. அதே போல் இந்த பயணம் தொடரும். நிறைய ஹெல்பிங் வீடியோ வந்து பிளான் பண்ணியிருக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜூன் ஜூன் மாதம் முப்பதாம் தேதி இந்த மாதம் வந்து முடிய போகுது. நான் இப்போ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிற டைம் வந்து ஜூன் மாதம் முப்பதாம் தேதி ஏழரைக்கு தான் இந்த வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணி கொண்டிருக்கிறேன். அப்போ இனி முதலாம் தேதி ஜூலை மாதம் முதலாம் தேதி நிறைய வீடியோஸ் வந்து பிளான் பண்ணி வச்சுருக்கேன். எல்லாமே கடவுளோட கையில் தான் இருக்குது. நிறைய கண்டென்ட் வந்து என் டைரியில் எழுதி வச்சிருக்கிறேன். நிறைய பேருக்கு உதவி செய்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து யோசிச்சு வச்சிருக்கிறேன். எல்லாமே நல்லபடியாக நடக்கணும். உண்மையை சொல்லணும்னு சொன்னால் உங்களோட ஜெபம் நீங்கள் கடவுள்கிட்ட வேண்டிக் கொள்ற வேண்டிக் கொள்ளணும் எனக்காக. உங்களோட வீட்டை ஒரு பிள்ளையாக என்னை நினச்சி கிருஷ்ணானாக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி எனக்கும் உங்களால் முடிஞ்ச அளவு சப்போர்ட் வந்து பண்ணீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக ஒரு ஏழை மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய மாதிரி எனக்கும் வந்து இருக்கும். அவங்களோட கஷ்டத்திலிருந்து அவங்கள ஓரளவாவது மீட்டெடுத்து அந்த சந்தோஷத்தை பார்த்து நாங்கள் இன்னும் சந்தோஷப்படக்கூடியதாக இருக்குமென. நிறைய பேர் வந்து இந்த உதவி திட்டத்தை வந்து விட்டுட்டாங்க. இப்போ கிட்டடியில் கூட மட்டக்களப்பில் ஒரு ஹெல்பிங் யூடியூபர் ஒரு ஆளை வந்து கண்டனான். அவரை பேரை வந்து நான் சொல்ல விரும்பலை. அவர் வந்து என்கிட்ட கேட்டிருந்தார், என்ன செய்கிறா, இப்போ என்ன வீடியோ நீ போடுறான்னு சொல்லியிருக்க. நான் சொல்லியிருந்தேன், நான் வந்து ஹெல்பிங் வீடியோ போட்டு கொண்டிருக்கேன். பிறகு அதில் வந்து ரெண்டு மூணு ஜோக்ஸ் வீடியோ சும்மா இருந்து காய்ச்சி பம்பளை காய்ச்சி போடுற வீடியோ செய்கிறேன்னு சொல்லி அப்போ அவர் சொல்லியிருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக நான் வந்து ஹெல்பிங் வீடியோ செஞ்சினேன். ஆனால் இப்படிலாம் தேவையில்லாத கதெல்லாம் வந்துட்டு நீ நான் செய்ய மாட்டேன்ன்ற மாதிரி சொல்லியிருந்தேன். நான் சொன்னேன், அது உங்களோட விருப்பம், நான் உங்களையும் பிள்ளையா சொல்லலை, எல்லாருமே விட்டுட்டாங்க தானே, எவ்வளோ நல்ல பேர்லாம் விட்டுட்டாங்க. இருந்தாலும் என்னால் என்ன இயலுமான அதை தொடர்ச்சியாக இந்த பயணத்தை வந்து ஹெல்பிங் வீடியோ பயணத்தை வந்து என்னால் தொடர்ந்து செய்ய இயலுமான்னு சொல்லி கேட்டிங்கன்னு சொன்னால் அது கஷ்டமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன காரணம்னு சொன்னால் வேறு ஃபண்ட்ஸ் வந்து குறைவு. ஒரு ஆள் ஒரு அம்மா ஒரு ஆள் உதவி வந்து செஞ்சுருக்கிறாங்க. அந்த உதவியின் மூலமாக இனி அடுத்தடுத்த அடுத்த வார வீடியோக்களை வந்து ரெண்டு மூணு பேருக்கு வந்து காசுகளை கொடுத்து அந்த வீடியோ வந்து செய்யலாம். நான் வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தேன், அந்த கனடாவில் ஒரு அம்மா ஒரு ஆள் இருக்கிறாங்க, ஒரு வயதான அம்மா ஒரு ஆள். அவங்க வந்து இப்போ கிட்டடியில் ஹாஸ்பிட்டல் போயிட்டு இப்போ தான் வீட்டை வந்திருக்கிறாங்கன்னு சொல்லி அப்போ அவங்க ஒரு சின்ன ஒரு பணத்தொகை வந்து அனுப்பியிருக்கிறாங்க. அந்த காசை ஒரு அம்மாவுக்கு எங்களிலேயே உதவி பெற்ற அந்த வீடியோ இருக்குது. அந்த அம்மாவுக்கு மாதம் மாத காசாக வந்து கொடுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இதுக்கு பிறகு வந்து நான் போடுற வீடியோக்கள் வந்து உங்களுக்கு தெரியும், அந்த அம்மாட காசு வந்து எங்கே போகுது, யாருக்கு கொண்டு கொடுக்க போகிறேன், என்ன நடக்க போகுதுன்றது விளங்கும். அப்போ அந்த வீடியோ பார்க்கவங்களுக்கு விளங்கும். அதே போல் வந்து என்ன சொல்கிறேன், அந்த டோனர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த டோனர்ஸ் அந்த ஹெல்ப் பண்ணுறாக்குல்ல அவங்க எனக்கு கொஞ்சம் குறைவு. என்ன நானும் இப்போ ஸ்டார்டிங்கே இப்போ ஸ்டார்ட் பண்ணி வரனால நிறைய பேர் என்ன வாட்ச் பண்ணி கொண்டிருப்பாங்கண்ணே, நான் சரியான முறையில் தான் நான் போகிறேன், அப்படியா இப்படியான்னு சொல்லி பார்ப்பாங்க. பார்ப்போம், எல்லாமே உங்களோட கையில் தான். என் லைஃப் எப்படி போகணும், இந்த வீடியோ வந்து எப்படி போக போகுது, ஹெல்பிங் வீடியோ தொடர்ந்து நான் செய்கிறதா அல்லது வந்து வேறொரு வீடியோ நான் செய்கிறதா, என்ன நடந்தாலும் யூடியூப் வந்து செய்வேன். ஹெல்பிங் வீடியோ செய்கிறதுக்கு தொடர்ச்சியான சப்போர்ட்ஸ், தொடர்ச்சியான நீங்களும் காசுகள் நிறைய வந்து அனுப்பி ஏழை மக்களுக்குரிய உதவிகள் வந்து செய்கிறதுக்குரிய சப்போர்ட் வந்து பண்ணுற பட்சத்தில் வந்து நான் ஓடிக்கொண்டிருப்பேன். முடிஞ்ச அளவு வந்து உங்களோட சப்போர்ட்டால் தான் இந்த வீடியோ செய்யலாம். ஏன்னா ஹெல்பிங் வீடியோன்றதே நீங்கள் அனுப்புகிற காசுகளை கொண்டு போய்ட்டு கொடுக்குறது தானே, அதை வந்து செய்யலாம். நீங்கள் உங்களோட சப்போர்ட் வந்து குறையிற பட்சத்தில் வந்து எனக்கு அந்த வீடியோவை கண்டினியூஸாக வந்து செய்கிறது கொஞ்சம் கஷ்டமாக போகும். இருந்தாலும் என்கிட்ட ஒரு சாமானோடு இந்த கையில் வந்து வச்சிருக்கிறேன். இந்த இருக்கிற சாமான் வந்து என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இயரிங்ஸ், காது கேட்காத ஆட்கள் வந்து யூஸ் பண்ணுறது. இதை வந்து இதை வந்து நான் வந்து தரப்போகிறேன். இதில் பெறுமதி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட இலங்கை காசு நாற்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, ஒரு நாற்பத்தி மூவாயிரம் ரூபா அப்படி வந்து வரும். இது காது கேட்காத ஆட்கள் ஒரு சைடுக்கு வந்து போடலாம். இந்த இருக்கிற இயரிங்ஸ் வந்து யாராவது ஒரு ஆளுக்கு வந்து கேர்ளாக இருக்கலாம், போயாக இருக்கலாம், சின்னாக்களாக இருக்கலாம், பெரிய ஆட்களாக இருக்கலாம், யாராவது ஒரு ஆளுக்கு வந்து காது கேட்காம கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு இந்த இருக்கிற இயரிங்ஸை வந்து வாங்கி கொள்ள இல்லாமல் வசதி இல்லாமல் கஷ்டப்படுறாங்கன்னு சொன்னால் இந்த வீடியோவை அவங்களுக்கு கட்டாயம் ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் ஷேர் பண்ணக்குள்ளே வந்து நிச்சயமாக ஒரு கஷ்டப்பட்ட ஒரு குடும்பத்துக்கோ அல்லது கஷ்டப்பட்ட ஒரு பிள்ளைக்கோ இந்த வீடியோ வந்து போய் சேரக்குள்ளே வந்து அவங்க எந்த யூடியூப்பில் டிஸ்கிரிப்ஷனில் வந்து இந்த ஃபோன் நம்பர் வந்து போட்டிருக்கிறேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணாங்கன்னு சொன்னால் இந்த இருக்கிற இதை வந்து நான் வந்து முற்றிலும் இலவசமாக கொண்டு போய் கொடுப்பேன். அவங்க மட்டக்களப்புக்குள்ளே இருந்தாலும் நான் அவங்கள தேடி கொண்டு கொடுப்பேன். நல்லன்னு சொன்னால் வெளி மாவட்டங்கள்ல இருந்தாலும் பரவாயில்ல, முடிஞ்சளவு போகிறக்குரிய முயற்சிகளை செஞ்சு அவங்களோட கையில் இதை கொண்டு போய் கொடுக்கக்கூடிய வசதியை வந்து நான் ஏற்படுத்தி கொடுப்பேன். அதே போல் வந்து ஒரே நேரத்தில் ரெண்டு மூணு பேருக்கு கால் பண்ணாங்கன்னு சொன்னால் என்கிட்ட இது ஒன்றே ஒன்று தான் இருக்குது, ரைட்? என்கிட்ட நிறைய இல்லை, ஒன்றே ஒன்று இருக்குது. ஒரு சாமான் தான், ஒரு ஆளுக்கு தான் இந்த உதவியை வந்து என்னால் செய்ய இயலும். அதனால் கட்டாயம் வந்து இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க.
அதே போல் இது வந்து டாக்டர் அட்வைஸ் ஒன்று எடுக்கணும்னு நினைக்கிறேன். நான் இதை பற்றி எனக்கு பெருசாக டீட்டெயில் வந்து தெரியாது. ஒரு காது கேட்காத ஒரு ஆளுன்னு சொன்னால் அவங்கள இயரிங்ஸ் போட்டு காது கேட்கும் என்ற பட்சத்தில் தான் இது வந்து யூஸ் பண்ணலாம். அடுத்து வந்து இந்த காதில் போட்டுட்டு இதுக்கு டியூன் அப் வந்து செய்வாங்க. இந்த வால்யூமை கூட்டி குறைச்சி அந்த காதுக்கு ஏற்ற மாதிரி வந்து அந்த வேவ்ஸ் எல்லாம் வந்து செட் பண்ணுவாங்க. அதெல்லாம் முருகா பார்க்கணும். ஸோ எந்த நோக்கம், இந்த இருக்கிற சாமான், இந்த இருக்கிற இயரிங்ஸ் ஒரு உண்மையாகவே கஷ்டப்பட்டவங்களுக்கு, உண்மையாகவே ஒரு தேவை இருக்கிற ஒரு குடும்பத்துக்கு இது வந்து போய் சேரணும்ன்றது என்ற ஆசை. நீங்கள் உங்களோட சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். கட்டாயம் இதை வந்து ஷேர் பண்ணி விட்டுருங்க. அடுத்த விஷயம், ரைட் கைஸ், இந்த வீடியோ ஒரு ஷார்ட்டாகவே வந்து நான் செஞ்சிட்டேன். இந்த வீடியோ ஒரு ஷார்ட்டாகவே வந்து இருக்கட்டும். கூட நேரம் கதைக்க விரும்பலை. இனி வர வீடியோக்கள் எல்லாம் முடிஞ்ச அளவு கொஞ்சம் கொஞ்சம் டைமை கூட்டி போட பார்க்குறேன். எல்லாத்துக்கும் முதல் உங்களுடைய சப்போர்ட் வேணும். அதே போல் வந்து இன்னொரு விஷயத்தை வந்து நான் உங்கள்கிட்ட சொல்லணும். எனக்கு வந்து ஜெப வேண்டுதல் இருக்குது. அதாவது உங்களோட குடும்ப பிரயாசாக இருக்கலாம், உங்களோட தனிப்பட்ட ப்ரேயராக வந்து இருக்கலாம். அந்த பிரயாசில் வந்து பேட்டி பாய்ஸ் என்ற பேர் வந்து ஜோய் என்ற பேரை வந்து வச்சு கட்டாயம் வந்து ப்ரே பண்ணுங்க. நீங்கள் ப்ரே பண்ணக்குள்ளே வந்து எனக்கு அது பெரிய ஒரு ரிலீஃபாக இருக்குது. நிறைய வேலைகள் செய்கிறதுக்கு கடவுளோட கிருபை வந்து எனக்கு இன்னும் கிடைக்கும். என்னை நம்பி பார்த்து கொண்டிருக்கிற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. தொடர்ச்சியாக வந்து வீடியோ செய்கிறதுக்கு நான் முயற்சி செய்கிறேன். எப்பவும் முன்னுக்கு வச்ச காலை பின்னுக்கு வைக்க மாட்டேன் என்றும் உங்களோட உங்களோட ஆதரவோட நான் அடுத்தடுத்த நல்ல நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்கின்றேன் கைஸ். பாய்.